இதை தாண்டி நீங்கள் வேறு என்னென்ன ரகங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இல்லை சார், நம்ம மேக்ஸிமம் இது வந்து எண்பத்தாறு சைபர் முப்பத்தி ரெண்டு அடிச்சிக்க நம்ம ஊரில் வேறு வெரைட்டி இது வரைக்கும் கிடையாது சார். ஐம்பது டன் நமக்கு கேரண்டி சார். மினிமம் ஐம்பது டன் கேரண்டி.
ம். ஒரு ஏக்கருக்கு ஐம்பது டன்னுங்களா?
ஒரு ஏக்கருக்கு ஐம்பது டன் கேரண்டியாக நம்ம கொண்டு வந்துடலாம். நம்ம சொல்கிற ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும்.
ஃபஸ்ட்டு முயமுத்திரப்பட்டு சர்க்கரை ஆலைக்கு தான் நன்றி சொல்லணும். இதில் போனால் நம்ம சிஓ முருகேசன் சார், இன்னும் மற்ற மற்ற ரட்சகர்னு எல்லாம் வந்து அடிக்கடி வந்து பார்வையிடுவாங்க.
ம் ம் ம்
ராஜபாண்டலத்தில் எஸ்பிகேன்னு ஒரு நர்சரியில் அவர் நல்லா கைட் பண்ணார்.
ஆஹா. ம் ம்
அவர் வந்து எப்படி, அதாவது நான் புதுசாக வைக்கிறேன், எனக்கு வந்து எப்படி அதை இது பண்ணணும், எவ்வளோ அளவில் பார் பண்ணணும் எல்லாம் கூட இருந்து சொல்லி கொடுத்தாரு.
ம் ம் ம்
ஆனால் வந்து அவரை நம்பி தான் நான் இதை வச்சது.
அதிக மகசூல் எத்தனை டன் ஒரு ஏக்கர் வரைக்கும் நீங்கள் எடுத்திருக்கீங்க?
நான் இது வரைக்கும் எடுத்துக்கிறது ஒரு ஏக்கருக்கு தொண்ணூறு டன் எடுத்திருக்கேன்.
தொண்ணூறு டன் எடுத்திருக்கீங்க. ஒரு ஏக்கர் தொண்ணூறு டன்.
ஆ, ஒரு ஏக்கருக்கு தொண்ணூறு டன்னு.
அண்ணன்கிட்ட கரும்பு நாற்றுலேருந்து தான் எடுத்ததுங்க அப்படிங்க.
ஆமாம், அங்கேருந்து வாங்கினது தான்.
அண்ணா உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கங்க.
சார் வணக்கம் சார், என்னோடய பேர் பிரசாந்த். படிப்பு வந்து எம்எஸ்சி மைக்ரோபயாலஜி சார்.
சரிங்க.
நம்ம சென்னை கிரீம்ஸ் ரோடில் உள்ள அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து லேப் டெக்னீஷியனாக இருந்தேன் சார்.
ஆ
அதுக்கப்புறம் அக்ரிகல்ச்சரில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, சரி அப்படின்ட்டு வேலையை விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆல்ரெடி வீட்டில் பண்ணிகிட்டு இருந்த இதுதான் சார்.
ம்
இது இப்போ டேக் ஓவர் எடுத்து பார்த்துட்ருக்கேன் சார்.
ம்
நல்ல லாபகரமான தொழிலாகவும் இருக்குது, நல்லா இருக்குது சார்.
ம் சரிங்க. அண்ணா நம்ம நம்முடைய கரும்பு நர்சரி தோட்டத்துக்குள்ளே இருக்கோம். தோட்டம் சொல்கிறதால இல்லை நர்சரின்னு சொல்கிறதா எப்படி இது சொன்னால் சரியாக இருக்கும்ண்ணே?
நர்சரினே சொல்லலாம் சார், நல்லாயிருக்கும் சொல்லலாம் சார்.
நர்சரின்னே சொல்லலாம் இல்லைங்களா? கரும்பு நாற்றுகள் வந்து நீங்கள் இங்கே விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார், பண்ணிகிட்ருக்கோம்.
எத்தனை வருஷம் பண்ணிகிட்டு இருக்கீங்கண்ணே?
இது பதினஞ்சு வருஷமாக சார், அப்பாலேருந்து ஆரம்பித்து இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ நீங்கள் உங்கள் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார். ஆமாம், அப்பா எல்லாம் எல்லாம் தான் சார், ஃபேமிலியாக சேர்ந்து தான் சார் பண்ணிகிட்ருக்கோம்.
அப்பாவும் சேர்ந்து தான் பண்ணிட்டு இருக்காருங்களா? அப்பாவோட கைட்லைன்ஸ் தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஆ சரிங்க.
அதான் சார்.
இப்போ நம்மளுடைய முகவரி அதை சொல்லிடுங்களா கொஞ்சம்?
சார் நம்மளோட முகவரினா இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம், கிராமம் வந்து பார்த்திங்கன்னா ராஜபாண்டலம் சார்.
ம் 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 ராஜபாண்டலம்.
ஆமாம் சார்,
சரிங்க. இப்போ சங்கராபுரத்துலேருந்து இந்த ஊருக்கு வர்றதுக்கு எப்படி வரணும்? ராஜபாண்டலத்துக்கு வர்றதுக்கு?
சங்கராபுரம் அடுத்து சார் இப்போ அக்ரஹார பாண்டலம்னு ஒரு ஊர் இருக்குது.
ம்
அதுக்கடுத்து குளத்தூர்லேருந்து நம்ம பிரிஞ்சு வர ரோடு, அதுலேருந்து பார்த்திங்கன்னா கிடங்கன் பாண்டலம், அடுத்து ராஜபாண்டலம் தான் சார்.
ம் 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 சரிங்க.
இங்கே வந்து ஒன்லி கரும்பு நாற்றுகள் மட்டும் தான் விற்பனை பண்ணுறீங்களா, இல்லை வேறு ஏதாவது விற்பனை பண்ணுறீங்களா?
இல்லை சார், இது வரைக்கும் கரும்பு மட்டும்தான் சார்.
ஆ
ஆனால் ஃப்யூச்சர் பிளான் வந்து இந்த ரோஸ் கட்டிங்ஸு, அடுத்து வந்து இந்த நாட்டு காய்கறி விதைகளோட நாற்றுகளெல்லாம் கொடுக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது சார்.
ம் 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 ஸோ அதாவது விதையாக இல்லாமல் அதையும் வளர்த்து கொடுக்கலாம், நாற்றுகளாக கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்கு.
அது இனிமே தான் சார். ஆனால் அது நாற்றுகளாக வந்து கொடுக்கலான்னு ஒரு ஆசை இருக்குது சார். ஆமாம் சார்.
நாட்டு காய்கறி விதைகள்.
ம் ஆமாம் சார்.
ஆ சரிங்க. இப்போ நம்ம வந்து இந்த ஒரு பதினஞ்சு ஆண்டுகளாக இந்த கரும்பு நாற்று வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கேன். இந்த ஃபீல்டில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தோட்டத்துக்கு கூட்டு போயிருந்தீங்க.
ஆமாம் சார்.
ஸோ நம்ம கஸ்டமர்கிட்ட இருந்து ரிவ்யூ வந்து நம்ம கேட்டு வாங்கியிருந்தோம்.
ம்
எல்லா கஸ்டமரும் வந்து பார்த்தீங்கன்னா அதிக மகசூல் கொடுக்குது, நல்ல டன்னேஜ் வருது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு மூணு ரகம் மட்டும் நம்ம பார்த்தோம் இன்னைக்கு இல்லைங்களா? கஸ்டமரோட பிளேஸில் போயிட்டு மூணு ரகம் வந்து பார்த்தோம்.
ஆமாம் சார்.
இதை தாண்டி நீங்கள் வேறு என்னென்ன ரகங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இல்லை சார், நம்ம மேக்ஸிமம் இது வந்து எண்பத்தாறு சைபர் முப்பத்தி ரெண்டு அடிச்சிக்க நம்ம ஊரில் வேறு வெரைட்டி இது வரைக்கும் கிடையாது சார். நம்ம என்ன வேணால் சொல்லிக்கலாம்.
ம் ம்
இப்போ நடுவில் அந்த ஆப்பிள் ரோஸ்னு ஒரு வெரைட்டி வந்தது.
ம்
அது கஸ்டமர் கேட்டாங்கன்னு நம்ம போட்டு கொடுத்துருக்கோம்.
ம்
பட் ஆனால் செலக்டபிள் கஸ்டமர்ஸ் தான் அதை கொடுத்தோம் நம்ம.
ம் ம்
ஆனால் அதனோட ஈல்டு வந்து அந்த அந்த ஸ்டார்டிங்கில் அந்த ஈல்டு அடுத்து அந்த மருத்தாம்பு மருத்தாம்புன்னு சொல்லுவாங்க, அதுக்கு அந்த ஈல்டு வரல.
ம் ம் ஆஹா
ஸோ அதுவும் வந்து இப்போ டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க ஃபார்மர்ஸு.
ம்
எண்பத்தாறு சைபர் முப்பத்தி ரெண்டு தான் இப்போ எங்கள் கமர்ஷியலாக எல்லா இடத்துலையும் நம்ம கொடுக்குறது அந்த ஒரு வெரைட்டி தான் சார் இப்போ.
இப்போ நம்ம மொத்தம் மூணு ரெண்டு தோட்டம் ரெண்டு தோட்டம் போய் பார்த்தோம் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
ரெண்டு தோட்டத்தில் வந்து ஒருத்தர் மட்டும் ரெண்டு வெரைட்டி வச்சிருந்தாரு, இன்னொருத்தர் வந்து ஒரு வெரைட்டி. அந்த ரெண்டு வெரைட்டியுமே வந்து ஒரு மாதிரி ரெட் கலர்ல வந்துச்சு.
ஆமாம் சார்.
அது என்ன வெரைட்டிங்க?
சார் எண்பத்தாறு சைபர் முப்பத்தி ரெண்டு வந்து சிகப்பு கரும்பு சார்.
சரிங்க.
இப்போ வந்து அந்த பச்சையாக ஒரு ரகம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் அதில் வந்து அது கோயம்புத்தூர் வெரைட்டி சார்.
ஆமாங்க.
டிஎன்ஏவிலேருந்து லெவன் ஜீரோ ஒன் ஃபைவ் அப்படின்ற வெரைட்டியை வந்து நம்ம ஒரு ஃபார்மருக்கு ஒரு டெஸ்ட்டுக்கு இப்போ கொடுத்துருக்காங்க சார்.
ம் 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 ம்
ப்ரீடர் சீட்ஸ் வந்திருக்கு இப்போ நமக்கு. அது நம்ம மூங்கில் துறைப்பட்ட ஆலையிலேருந்து ஒரு செலக்டிவாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சீட்லிங்ஸ் வாங்கிட்டு வந்து இப்போ நட்டு அதுலேருந்து நம்ம சீட்லிங்ஸை ப்ரொடக்ஷன் பண்ணி மறுபடியும் வந்து ஒரு ரெண்டு பேருக்கு இப்போ டெஸ்ட்டுக்கு கொடுத்துருக்கோம் சார்.
ம் ம் ம்
அதனுடைய ஈல்டு இன்னும் ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸில் நமக்கு என்னன்றது நமக்கு கன்ஃபார்ம் தெரிஞ்சிடும்.
ம்
அதே மாதிரி நம்ம ஒரு ரெண்டு மூணு லேண்டு அதே மாதிரி கொடுத்துருக்கோம் சார். இப்போ செம்மண் காடு, களிமண் காடு, அந்த மாதிரி கலர் மண்ணுன்னு மூணு இருக்குல்ல சார்.
ம் ம் ஆமாங்க.
அந்த மாதிரி அந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெண்டு மூணு இது இடத்துக்கு கொடுத்துருக்கோம்.
ம்
அதனுடைய ஈல்டு வந்து நமக்கு போக போக தான் சார் தெரியும். அது வந்த உடனே என்னென்னு அப்டேட் பண்ணிடுறேன் சார் உங்களுக்கு.
சரி. இப்போ கரும்புகள் வந்து அந்த சுவைன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அதை வச்சு தான் வந்து கரும்போட விலை வந்து மாறுபடுமா, எப்படி இருக்கும்?
இல்லை சார், கரும்போட விலையை வந்து அதோட தரம் தான் சார்.
ம்
எந்த அளவுக்கு அவங்க வந்து வச்சுருக்காங்கன்றது பொறுத்து தான்.
ம் ம் அதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்க, பிரிக்ஸ்ன்னு சொல்லுவாங்களா?
சுகர் கண்டென்ட்டு நல்லா இருக்கணும். அதான்
எதை சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க?
இல்லை சார், அது வந்து அளவு பண்ணுற மிஷின் அது பிரிக்ஸுன்றது.
ஆ
நம்ம அது சப்ஜெக்ட் வேணாம். நமக்கு கரும்பு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும் சார். இப்போ வந்து ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா பராமரிப்பு இல்லாமல் புல்லு குழி அப்படின்னு ஏற்றி வச்சுட்டு ஃபுல்லாகவே தரையில் வந்து வேர் பிடிச்சி போயிட்டு ஒரு மாதிரி சட்டை பாஞ்சனம்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அதாவது சைட்லேருந்து அந்த நம்ம அந்த கணு உங்களுக்கு காமிச்சோம்ல, அதுலேருந்து வேர் வந்திருக்கும்.
ஆமாங்க. ம் ம்
அந்த வேர் வந்ததெல்லாம் வந்து அவ்வளோவா ஈல்டு வராது. ஏன்னா அதுலேருந்து ஒரு சப், அதாவது ஒரு கிளை வந்து அது ஒரு கரும்பாக வந்து அது எதுக்குமே யூஸ் இல்லாமல் போயிடும். அது அது ஈல்டு உங்களுக்கு நிறையா பாதிக்கும் அது.
ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரியான இல்லாமல் அவங்க நம்ம சொல்கிற ப்ரொசீஜர் படி பார்த்துக்கிட்டாங்கன்னா மினிமம் ஒரு ஐம்பது டன் நமக்கு கேரண்டி சார். மினிமம் ஐம்பது டன் கேரண்டி.
ம் ஒரு ஏக்கருக்கு ஐம்பது டன்னுங்களா?
ஒரு ஏக்கருக்கு ஐம்பது டன் கேரண்டியாக நம்ம கொண்டு வந்துடலாம். நம்ம சொல்கிற ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும்.
ஆ இப்போ நம்ம லாஸ்ட்டாக ஒரு ஒரு தோட்டம் ஒரு ஒருத்தரோட தோட்டத்தை பார்த்தோம், ஐ அண்ணானோட தோட்டத்தில்.
ம்
அவர் ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு டன் இது சம்திங் தொண்ணூறு டன் வெட்டணும் தான் சொன்னார்.
தொண்ணூறு டன் வெட்டிருக்காரு சார். ஆமாம் சார்,
பட் நீங்கள் கொடுக்கறது கேரண்டி வந்து ஐம்பது டன், மினிமம் ஐம்பது டன் வந்துடும்.
மினிமம் ஐம்பது சார். ஆமாம் சார். மேக்ஸிமம் நூற்றி இருபத்தி மூணு டன் சோழம்பட்டில் பெஞ்சமின்ற ஃபார்ம் ஒருத்தர் வெட்டியிருக்கார் சார்.
ம் ம் ஆஹா.
ஒரு ஏக்கருக்கே வெட்டியிருக்காரு.
அவர் என்ன விவசாயம், இயற்கை முறை விவசாயங்களா இல்லை ரெண்டுமே?
இல்லை சார், அவர் ரெண்டும் கலந்து தான் சார்.
ரெண்டு தான் கலந்து தான் பண்ணுவார்.
இயற்கை மட்டுமே யூஸ் பண்ணி நம்ம ஈல்டு எடுக்கலாம் சார். பட் ஆனால் இது எல்லாமே ஒரு ஹைப்ரிட் வெரைட்டிஸ் மாதிரி தான் நமக்கு.
ஆ ஆ
நம்ம நேட்டிவ் வெரைட்டிஸில் நம்ம நேட்டிவ் ஒரு மருந்து கொடுத்து கொண்டு வரலாம்.
ம் ம்
இப்போ ஹைப்ரிட் வெரைட்டிஸில் நம்ம என்ன தான் இயற்கை முறையில் கொடுத்தாலும் ரொம்பலாம் ஈல்டு எதிர்பார்க்க முடியாது சார்.
ம் ம்
ஸோ நம்ம ஒரு மிக்ஸ்டு காம்பினேஷனில் பண்ண முடியும்.
ம்
அதாவது ஒரு கெமிக்கல் கொடுத்து ஒரு ஒரு வாரத்தில் நீங்கள் மறுபடியும் இயற்கை பண்ணலாம் அதை.
ம் ம்
இப்போ அசோஸ்பெர்லம், அசிட்டோபாக்டீரியம், பாஸ்போ பாக்டீரியம் அந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம்.
ம் ம் சரிங்க.
அதான் சார், வேறு எதுவும் இல்லை.
இப்போ நம்மகிட்ட வந்து நாட்டுகள் வந்து ஒரு ஒரு நாட்டுகள் வந்து என்ன விலைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? இதில் ஏதாவது மானியங்கள் ஏதாவது நீங்கள் கொடுப்பீங்களா?
மானியங்கள் வந்து மூங்கில் துறைப்பட்டு சர்க்கரை ஆலை மூலியமாக சார் கொடுக்க முடியும். நம்ம இதில் டைரெக்டாக இன்வால்மெண்ட் கிடையாது. இப்போ நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க விஏஓட்ட ஒரு சான்றிதழ் வாங்கி இந்த மாதிரி நாங்கள் வந்து விதைக்கரணி வாங்கி நட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ஃபார்ட்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இதில் மானியம் அலர்ட் ஆகும் சார்.
ம் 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 ம்
அது வித்தின் டூ மந்த்ஸ்க்குள்ளே அவங்க பண்ணி கொடுக்குறாங்க சார்.
ம் ம் சரி, ஒரு நாட்டு விதை என்னன்னு சொல்ல முடியும்? விலை என்னன்னு சொல்ல முடியும்?
சார் விலை வந்து ரெண்டே கால் ரூபா சார் ஒரு நாட்டோட விலை.
ஒரு கரும்பு நாத்தோட விலை.
ஆமாம், ஒரு ரெண்டே கால் ரூபா சார்.
ஆஹா.
போன வருஷம் வரைக்கும் இப்போ ரெண்டு ரூபான்னு தான் கொடுத்துட்டு இருந்தோம்.
ம்
இப்போ இந்த வருஷம் வந்து ஒரு டன் கரும்போட விலையே மூணாயிரம் ரூபாய் கிட்ட போயிடுச்சு.
ம்
இப்போ வெட்டுறதுக்கு ஆள் கூலி வந்து அதுவே ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட போகுது.
ம் ம்
அதனால் கொஞ்சம் ப்ரைஸ் ஏற்றுற மாதிரி வந்துருச்சு சார். இப்போ அதுக்கான குவாலிட்டி நம்மக்கிட்ட இருக்குது.
ஆஹா. ஆ
இப்போ மற்ற இதை பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வளர்ச்சி என்னென்னா அந்த தண்டோட சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும்.
ம்
நம்மளோடதுல வந்து பார்த்திங்கன்னா தண்டோட சைஸே உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த தண்டோட சைஸ் இப்படி இருக்கிறதுக்கு ஒரு மெயின் காரணம் என்னென்னா நம்ம யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ஸ் சார்.
ம்
அதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இப்போ மற்றவங்க மாதிரி வெறும் தென்னை நாரை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டு அதில் யூரியா கலந்து மட்டும் போட்டு வைக்காமல் நம்ம தருமபுரியிலேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து சன்ஷைன் ப்ரொடக்ஷன் அப்படின்ற ஒரு கம்பெனிலேருந்து நம்ம கோகோ பீட்ஸ் வந்து இறக்குறோம் சார்.
ம் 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 ம்
அதில் வந்து என்ரிச் பண்ணியே கொடுத்துட்றாங்க இந்த பயோ ப்ராடக்ட்ஸை.
ம் ம்
அது வந்து நமக்கு பயிர் வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியத்துவமாக இருக்குது.
ம் ம்
ரெண்டாவது வந்து ஆலை கழிவுகளான அந்த கரும்பு கழிவுகளில் வர அந்த ப்ரெஸ் மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம் சார்.
ம்
அதனால நம்ம காஸ்ட் கொஞ்சம் வந்து ரிடக்ஷன் ஆகுது.
ம்
குவாலிட்டி ஓகே சார், நல்லா தான் இருக்குது.
ம்
அதனால் தண்டு அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் என்னென்னா எடுத்துகிட்டு போய் நடுறப்ப அந்த ஊசி தண்டு எல்லாமே உடஞ்சிரும்.
ம் ம்
ஸோ இப்போ ஒரு அஞ்சாயிரம் பயிர் நடுறீங்கன்னா அதில் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பயிர் இந்த ஊசி தண்டு மூலியமாகவே உங்களுக்கு டேமேஜ் ஆகிடும்.
ம்
திரும்ப நீங்கள் அதுக்கு ஒரு ஆயிரம் பயிர் வாங்கி நடுற மாதிரி இருக்கும். நம்மக்கிட்ட அந்த ஒரு பிரச்சனை இருக்காது சார். இந்த தண்டு அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வைக்கும் போது அந்த உடையிற இது இருக்காது, நல்லாயிருக்கும் சார்.
ம் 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 சரிங்க. இது எப்படி நடவு முறையை பற்றி சொல்லிட்டுங்களேன். நிலத்தை எப்படி உழுவணும், எத்தனை அடி பார் போடணும், எத்தனை அடிக்கு செடி நடணும்?
சார் நடவு முறை அதான் சார் நார்மலாக சார், அதாவது அஞ்சு கலப்பை ஒம்பது கலப்பை நம்மளோட மண்ணுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இது பண்ணிவிட்டு ரொட்டோவேட்டரில் போட்டும் போது அடுத்து பார் போடுற முறைன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் நாலு அடி இருக்கணும் சார்.
ம் ம்
நாலு அடி நீங்கள் இது பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கரும்பு வந்து ஒரு குத்து கட்டும்.
ம்
இருபதுலேருந்து முப்பது தூர் வெடிக்கும் அதில்.
ம்
அது வெடிக்கும் போது தான் சார் உங்களுக்கு வந்து இன்னும் மோர் ஈல்டு கிடைக்கும் உங்களுக்கு.
ம்
இதோட மெயின் ரீசனே அதுதான் இதில் பண்ணுறதுக்கு.
ம் ம்
ஏன்னா நார்மலாக நீங்கள் கரும்பு வாங்கி நடும்போதெல்லாம் உங்களுக்கு அவ்வளோ வராது. இந்த விதைக்கரணை மூலமாக நடும்போது உங்களுக்கு தூர் கட்டுறது அதிகமாக இருக்கும்.
ம் ம்
இப்போ நாலு அடி பார் போட்டுட்டு அதில் வந்து ரெண்டு அடிக்கு ஒரு கரும்பு நீங்கள் நடணும்.
ம் ம்
ரெண்டு அடிக்கு நடும்போது உங்களுக்கு ஈல்டு நல்லா வரும் சார்.
சரி. எத்தனை அறுவடை வரைக்கும் வச்சுக்கலாம்? ஃபார் எத்தனை முறை ம மருத்து அமௌண்ட் சொல்லுவாங்க இல்லைங்களா, கரெக்டு தானே?
அது சொன்னால் நம்ப மாட்டீங்க சார், எட்டு கட்டை ஒம்பது கட்டெல்லாம் விட்டுருக்குறாங்க.
ஆ
அதான் சார், நீங்கள் ஆனால் ஒரு மூணு கட்டை நாலு கட்டையில் எடுத்துடலாம், மூணு நாலு கட்டையில் எடுத்துடலாம்.
பொதுவாக மூணு நாலு கட்டையில் எடுப்பாங்க.
ஆனால் எட்டு கட்டை வரைக்கும் வெட்டின ஃபார்மர்ஸ்லாம் இருக்காங்க.
ஆஹா. ம் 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 சரிங்க.
அதுதான் சார்.
இப்போ நம்ம நாட்டுகள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்து காட்டுறீங்களா, எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியும் காட்டிட்டீங்களா?
சரிங்க சார். இதுதான் சார் நம்ம எஸ்பிகே நர்சரியோட விதை நாற்றுகள்.
ம் சரிங்க.
உங்களுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டியில் இருக்கும் சார்.
ஆ
இதோட தண்டை நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும்னு தெரியும்.
ம் ம் ம்
சேம் அதே மாதிரி உங்களுக்கு அந்த வேரோட அளவு எப்படி உங்களுக்கு வந்து இருக்குன்றது பாருங்கள் அதில்.
ம் ம் பார்க்குறதுக்கே நல்லா ஒரு என்ன சொல்கிறது, நல்லா சூப்பராக இருக்குப்பா அப்படின்ற மாதிரி இருக்கு.
அதுதான் சார்.
ஆஹா.
இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் பண்ணால் நீங்கள் எங்கே இருந்தாலும் வாங்கி நடலாம் சார். ஆனால் ஃபார்மர்ஸ் வந்து கவனிக்க வேண்டியது இதுதான் மெயினாக.
ஆஹா. ம் ம்
அவங்க விலை கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மற்ற நர்சரிக்கு போகலாங்க.
ம் ம்
ஆனால் வந்து அங்கே என்ன குவாலிட்டியாக ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்றதை நீங்கள் நேரில் பாருங்கள்.
ம்
நமக்கும் அவங்களுக்கு என்ன வித்தியாசம்னு பாருங்கள்.
ம்
பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் பண்ணி தருவோம்.
ம் ம் சரிங்க.
அதான் சார்.
இப்போ கரும்பு இது நாற்றுக்குன்னு இந்த இந்த மாதிரி க கரும்பு நாட்டுக்குன்னு விடுறதுக்கு கரும்பு வந்து எந்த பதத்தில் இருக்கணும் என்ன ஏதுன்னு சொல்லி நம்ம ஃபீல்டை ஒரு டைம் போ போய் பார்த்துட்டோம்.
சரிங்க சார்.
எப்படி நீங்கள் கரும்பு செலக்ட் பண்ணி எடுக்கிறீங்கன்னு நம்ம பார்த்துட்டோம்.
ம்
அதானே நீங்கள் ஏதாவது வார்த்தைகள் இருக்குங்களா, ஏதாவது மிஸ் ஆனு சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக சார். இப்போ நம்ம விதைக்கரணைக்குன்னு பார்க்கும்போது சார், நடவு கரும்பு இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் சார். நடவு கரும்பில் வந்து ஒரு அஞ்சு மாதத்துலேருந்து ஏழு மாதத்துக்கு உட்பட்ட கரும்பு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது சார். ஏன்னா அதில் வந்து நம்ம முளைப்பு திறன் வந்து ஒரு எயிட்டி டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நல்லாயிருக்கும் நமக்கு. அந்த எட்டு மாதத்துக்கு மேலே போகும்போது என்னென்னா அந்த முளைப்பு திறன் ரொம்ப கம்மியாக இருக்கும் சார். அந்த மாதிரி ஒரு கரும்பை செலக்ட் பண்ணி அதோட பரு அடிப்படாமல் நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம வந்து ஆள் பற்றாக்குறையால் மிஷின் இப்போ வச்சுருக்கோம் சார். இப்போ அது வாங்கி ஒரு ஆறு வருஷம் ஆகுது. அது மூலியமாகவே நமக்கு நிறைய சேவிங்ஸும் ஆகிருக்கு. அவங்க வந்து சுமித் டெக்னாலஜின்றவங்க மகாராஷ்டிரா கம்பெனி சார் அவங்க.
ம் ம்
இந்த டைமில் அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லிக்க விரும்புகிறேன். அவங்களோட இதில் தான் அது டூ வே பட் கட்டர்னு சொல்லுவாங்க. இப்போ ரெண்டு ஆளோட மிச்சம் அது. அது வந்து மணிக்கு ஒரு ஒரு டூ தௌசண்ட் சீட்லிங்ஸ் வரைக்கும் நமக்கு ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கான இது இருக்குது சார் அந்த மிஷின் பொறுத்த வரைக்கும்.
ம்
இப்போ நம்ம அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி அந்த பருவ அடிப்படாமல் மறுபடியும் நம்ம கட் பண்ணி திரும்ப எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம அந்த என்ரிச்சு கோகோ பீட்ஸ் அந்த தருமபுரியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம்னு சொன்னோம்ல சார், அது அந்த கோகோ பீட்டை எடுத்து அந்த சீட்லிங் ட்ரே நம்ம வந்து இறக்குறோம்.
ஆஹா. ம் ஆமாங்க. ம்
அது பாண்டிச்சேரியிலேருந்து இறக்குறோம்.
ம் ம்
அதில் வந்துட்டு பாதி போர்ஷன் ரொம்புற அளவுக்கு நம்ம வந்து அந்த கோகோ பீட்டை வந்து போடணும் சார்.
ம்
அது போட்டுட்டு அதுக்கு மேலே அந்த விதைக்கரணையை எடுத்து வைக்கணும்.
ம்
அது விதைக்கரணையை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சின்ன ஒரு ப்ராசஸ் பண்ணணும்.
ம்
ஏன்னு வச்சுக்கோங்களேன், அது எந்த ஃபீல்ட்லேருந்து வருது, எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியாது. ஸோ அதனால் என்ன பண்ணுறோம்னா, ஒரு ஃபங்கிசைடு வந்து நம்ம ஒரு ப்ரிகாஷனாக கொடுத்து வைப்போம்.
ம்
அந்த பெவிஸ்டின் அந்த மாதிரி இருக்கிற ஃபங்கிசைட்ஸ் வந்து என்ன பண்ணுவோம்னா யூஸ் பண்ணி அதில் இருக்க அந்த நோய் தொற்றை வந்து நம்ம முழுமையாக நீக்கிடுவோம்.
ம்
அதுக்கப்புறமா தான் அது வந்து கொஞ்சம் அந்த ஈரம் ஆறின உடனே அதுக்கப்புறம் எடுத்து நம்ம அந்த விதைக்கரணையை அந்த ட்ரேயில் வைப்போம். அதை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு லேயரில் என்ன பண்ணுவோம்னா வெர்மி கம்போஸ்ட், அதாவது நம்ம ப்ரெஸ் மட் யூஸ் பண்ணிக்கிறோம் இப்போ.
ம்
அந்த ப்ரெஸ் மட்டை வந்து நம்ம கரெக்டாக அப்ளை பண்ணி அதுக்கு போதுமான அளவுக்கு, ஏன்னா கோகோபீட் பொறுத்த வரைக்கும் தண்ணியை வந்து உறிஞ்சி வைக்கிற சக்தி ரொம்ப அதிகம் சார்.
ம்
ஸோ நம்ம என்ன பண்ணுறோம்னா தண்ணி அடித்து ஒரு ஃபைவ் டேஸ்க்கு அதை வந்து தார்பாலின் போட்டு மூடி வச்சுருவோம் சார்.
ம்
அந்த ஒரு அந்த உறக்க ஸ்டேஜ்லேருந்து விழிப்பு நிலைக்கு வர்றதுக்கு அது ஒரு ஃபைவ் டேஸ் ஆகும் சார்.
சரிங்க.
ஆஃப்டர் ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் அந்த தார்பாலினை எடுத்துருவோம்.
ம்
இதில் நமக்கு என்ன பிரச்சனைனா சார், இப்போ ஒரு ஃபிஃப்டி சீட்லிங்ஸ் ட்ரே நம்ம போடுறோம் அப்படின்னா அந்த ஃபிஃப்டியுமே வந்துடாது.
ம்
ஒரு மினிமம் ஒரு ஃபிஃப்டின் இருக்கும், மேக்ஸிமம் ஒரு தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபைவ் தான் இருக்கும்.
ம்
மிச்சம் இருக்கிறது நமக்கு வேஸ்ட்டு தான் சார் நமக்கு.
ஆஹா.
ஸோ இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
இப்படி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆஃப்டர் மார்னிங் ஈவினிங் வந்து நம்ம கரெக்டான ஒரு அளவில் தண்ணி கொடுக்கணும் சார்.
ம்
ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் நம்ம மீன் அமிலம் கொஞ்சம் கொடுக்குறோம் சார். இதில் மீன் அமிலம் கொஞ்சம் கொடுக்குறோம்.
ஓ, மீன் அமிலம் கொடுக்குறீங்க. ஆஹா.
ஏன்னா க்ரோத் நல்லா இருக்குது உங்களுக்கு.
ம்
ஆரம்ப ஸ்டேஜில் அந்த பச்சை கட்டுறதுக்கு அந்த தண்டு வளர்ச்சிக்கு மீன் அமிலம் நல்லா இருக்குது உங்களுக்கு.
ம் ம் மீன் அமிலம் எப்படி நீங்கள் ஏதாச்சும் வாங்கி கொடுக்குறீங்களா, நீங்களே தயார் பண்ணுறீங்க?
அது நம்ம கொடுக்குறோம் சார். இல்லை சார், நம்மளே தான் சார் ஓனாக ப்ரொடக்ஷன் பண்ணுறோம். அது மீன் கழிவுகளை எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம வெல்லம், பேரிச்சம்பழம், சப்போட்டா, வாழைப்பழம் இதெல்லாம் போட்டு நம்மளே தயாரிக்கிறோம் சார்.
சரிங்க. ம்
அது அதில் அதே நம்ம கொடுத்துக்குறோம் சார்.
ம் ம் ம்
நம்ம வயலுக்கும் கொடுத்துக்குறோம், இதுக்கும் கொடுத்துக்குறோம். இது எடுக்கிற ஃபார்மர்ஸுக்கும் நம்ம கொடுத்துக்குறோம்.
ம் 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 ஓ, நீங்கள் ஃபார்மர்ஸுக்குமே கொடுத்துறீங்க.
அதான் சார், ஃபார்மர்ஸுக்குமே கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஆஹா.
இப்படி கொடுக்கும்போது நமக்கு ஈல்டு நல்லா இருக்குது சார்.
ம்
ரெண்டாவது இந்த பதினஞ்சுலேருந்து ஒரு இருபத்தஞ்சாவது நாளில் வந்து நம்ம மீன் அமிலம் கொடுக்கும்போது நார்மலாக விளையிறத விட இன்னும் கொஞ்சம் வந்து நல்லாவே இருக்குது.
ம் ம்
ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாளில் நம்ம வந்து சீட்லிங்ஸை வந்து நம்ம கொடுத்துடலாம்.
ம் சரிங்க. ஐயா, உங்கள் பேருங்க?
என் பேர் சேகர்.
ஐயா, இப்போ அண்ணன் பேசினாருங்க, எல்லா தகவலுமே சொல்லிட்டாருங்க.
ம்
அப்பா வந்து நீங்கள் தான் வந்து முதல் முறை அந்த இந்த தொழில் வந்து ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க.
ஆமாம்
இந்த வருஷமா பதினஞ்சு வருஷமா கிட்டத்தட்ட ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்
எல்லா விவசாயிகளுக்கும் எங்கள் பக்கம் நாங்கள் தான் கொடுத்து விட்றோம், அதை தாண்டி வெளியிலேயே நாங்கள் எவ்வளோ தூரமெல்லாம் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க.
கண்டிப்பாக.
இப்போ வந்து நம்ம வந்து நீங்கள் அந்த கரும்பு அந்த முத்துன்னு சொல்றீங்களே, அந்த விதையை நீங்கள் நம்ம மிஷினில் பார்த்து வெட்டி எடுத்தீங்க, அதுல இருந்து நீங்கள் என்ன ப்ராசஸ் பண்ணீங்க அதை சொல்லிட்டுங்களேன்.
ஆமாம் ஆமாம். பருவம் மட்டும் வெட்டி எடுத்து கோகோபிட் கூட மண்புழு உரம், டிஏபி, ஆன்லைன்லாம் மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு ட்ரேவில் போட்டு அதுக்கப்புறம் அந்த கரும்பு பருவம் எடுத்து அதுக்கு மேலே மண்புழு உரம் போட்டு ட்ரேவில் வச்சு தா தார்பாய் போட்டு தண்ணி அடித்து தார்பாய் போட்டு மூடிடுவோம்.
ஆ ம் சரிங்க. ம் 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 ஆஹா.
அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள் கழிச்சு அந்த தார்பாய் எடுத்து விட்டா என்ன எல்லாம் முளைச்சிருக்கும்.
ஸோ இதுதான் அந்த ப்ராசஸ் இல்லைங்களா?
அதுதான் அந்த ப்ராசஸ்.
இப்போ நம்ம இப்போ போட்டிருக்கோம்.
ஆமாம்
இது ஏற்கனவே தார்பாலின் போட்டு மூடுங்கிறது ஏற்கனவே போட்டது இல்லைங்களா? இப்போ மறுபடியும் நம்ம இது மேலே தார்பாலின் போட்டு மூடுவோம்.
ஆமாம் ஆமாம்
இப்போ இன்னைக்கு இன்னைக்கு போட்டுட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் மூடுவோம். ஆமாம், இன்றைக்கி போடுறது இது மூடுவோம்.
ஆஹா. சரிங்க சரிங்க.
இது ஒரு இருபது நாள் கழிச்சு இந்த நல்லா முளைச்சி கரும்பு எடுத்து நாலு இலை வந்த பிறகு திரும்பியும் அந்த ஐம்பது குழி கண்ணில் முப்பது ஐம்பது குழியை நிரப்பி விவசாயிகளுக்கு கொடுத்துருவோம்.
ம் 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 ம்
அந்த முளைக்காத்தை கீ கொட்டிடுவோம்.
ம்
அதுக்கும் சின்னதாக இருக்கிறத வேறு டிரைவில் மாற்றிடுவோம்.
ம் ம்
இந்த கரும்பு இது பண்ணுறதுனால அந்த ச அதாவது கரும்பாக நட்டால் சர்க்கரை சத்து கூட போகும்.
ம் சரிங்க.
இந்த புல்லு அந்த சர்க்கரை சத்து நம்ம எடுத்துடுறோம்.
ஆஹா.
எடுத்துட்டா வீரியமாக வந்துடும்.
ம் ம்
இந்த செடி நட்டால் குறைஞ்சது ஏக்கருக்கு அறுபதுலேருந்து ஒரு நூறு தொண்ணூறு வரைக்கும் வரும்.
ம் ம்
கரும்பா நட்டால் ஒரு ஐம்பது டன்னு தான் வரும். ஐம்பது அறுபதுக்குள்ளே தான் வரும்.
ஐம்பது டன் அறுபது டன் சொல்கிறீங்க.
அவ்வளோதான் வரும்.
நாத்தா நட்டா அறுபதுலேருந்து தொண்ணூறு டன் வரைக்குமே வரும்.
தொண்ணூறு டன்னு வரைக்கும் வரும்.
ஆஹா, சரிங்க சரிங்க.
நூற்றி நூற்றி பதிமூணு டன்னே வெட்டியிருக்கிறாங்க.
ஆ
அது விவசாயி எவ்வளோ கவனம் எடுத்து செய்கிறாங்களோ அது மாதிரி இது பண்ணுது.
ம் ம்
இது இந்த தொழில் நம்ம கிட்டத்தட்ட பதினாலு வருஷமாக பண்ணிட்டு வரோம்.
ம்
அதாவது கிட்டத்தட்ட அஞ்சு அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரைக்கும் வருஷத்துக்கு பண்ணிகிட்ருக்குறோம்.
நாற்றுகள் அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் பத்து லட்சம் நாற்றுகள் வந்து வருஷத்துக்கு நீங்கள் விவசாயிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
நாற்றுகள் ஆமாம், விவசாயிக்கு கொடுத்துட்ருக்குறோம்.
ஆஹா.
இந்த சுற்று வட்டாரம் எங்கே திருச்சி பெரம்பலூர் வரைக்கும் போகுதுங்க.
ம் ம்
அதனால் சிறந்த முறையில் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஆஹா. சரி,
ஏதாவது ஆள் தேவை நடுறது உள்பட நாங்கள் அதை பண்ணித்தரோம்.
சூப்பர் சூப்பருங்க ஐயா.
ஆமாம், ஃபஸ்ட்டு முயங்குத்துறப்பட்டு சர்க்கரை ஆலைக்கு தான் நன்றி சொல்லணும்.
சரிங்க. ஆஹா.
அதில் இதில் பண்ணால் நம்ம சிஓ முருகேசன் சார், இன்னும் மற்ற மற்ற ரட்சகர்னு எல்லாம் வந்து அடிக்கடி வந்து பார்வையிடுவாங்க.
ம் ம் ம்
சேகர் நல்லா பண்ணுறாப்புலையா, சேகர் நல்லா பண்ணுறாப்புலையா அப்படின்னு பார்ப்பாங்க சார்.
ம் ம் ம்
அது பார்த்து நம்ம நல்லாவே பண்ணிகிட்ருக்குறோம் சார்.
ம் ம்
அதனால் இன்னும் நீ இன்னும் இன்னும் பண்ணணும் இன்னும் பண்ணணும் இப்போ கூட ஒரு செட்டு கொடுத்துருக்குறாங்க சார்.
ஆஹா.
அதனால் நல்லா பண்ணுறதுனால இதை நமக்கு நான் நிறையா அவங்களும் சொல்லி விடுவாங்க. நமக்கு இடத்த விவசாயி நம்மக்கிட்டேயும் வந்து வாங்குவாங்க சார்.
சரிங்க
கள்ளக்குறிச்சி முயங்குத்திருப்பட்டு சர்க்கரை ஆலைக்கு நன்றி.
சரிங்க. ஆ.
அதில் ஒர்க் பண்ண முருகேச சார்லேருந்து ரச்சிகன் சார் வரைக்கும் இது வரைக்கும் எனக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு அடிக்கடி வந்து பார்வையிட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம்
அடிக்கடி வந்து அவங்க நல்லதே பண்ணிகிட்டு இருப்பாங்க சார்.
ம் ம்
அதனால் இப்போ கூட இப்போ நம்ம மூணாவது முறையாக அந்த செட்டு கொடுத்துருக்குறாங்க நமக்கு.
ம் ம்
நம்ம நல்லா பண்ணுறன்ற ஒரே காரணத்துக்கு தான் இதை பண்ணியிருக்கிறோம்.
ம்
இந்த க கரும்பு வாங்கி நாற்று நட்டால் ஆறாயிரம் வரைக்கும் மானியமும் தந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ விவசாயிக்கு வெறும் நான் ஐயாயிரம் மட்டும்தான் செலவு.
ம் ம் ம்
இந்த கரும்பு நடுறதுல என்ன நன்மை கிடைக்குதுன்னா இருபது இருபத்தஞ்சி கரும்பு வந்துடும் ஒரு ஒரு கரு ஒரு பரு ஒரு ஒரு செடிக்கு.
ம்
அதனால் இது இந்த மண்புழு இந்த கொக்கப்பிட்டு இதெல்லாம் சேர்றதுனால தான் நல்லாவே இருக்கும் கரும்பு.
ம் ம்
அதனால் கரும்பு நடுறத விட செடி நடுறது தான் பெஸ்ட்டு.
சரிங்க. ஆனால் இப்போ நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு கரும்பு இல்லைங்களா? நம்ம ஏற்கனவே வந்து நறுக்கிறத வந்து பார்த்துட்டோம்.
ஆமாங்க
அது எப்படி வச்சு நறுக்கிற நறுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்களே.
சார். நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி இதான் சார் அந்த மிஷின், Sumit Technologies from Maharashtra.
ம் ம் சரிங்க. ஆ
இவங்களோட சப்போர்ட்டில் தான் நம்ம ஒரு ஆறு ஏழு வருஷமாக ஆள் பற்றாக்குறையை போய்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
இன்னும் அட்வான்ஸாக வந்தாலும் நல்லா தான் இருக்கும்.
ஆஹா.
இது two way bed cutter machine sir.
சரிங்க.
இதில் ஃபோர் வேவும் இருக்குது, அதாவது நாலு பக்கமாக இருந்து நறுக்கிற மாதிரியும் இருக்கும், அதுவும் இருக்குது சார்.
ம் ம்
நம்ம ஆனால் செலக்ட் பண்ணது இந்த மாடல் தான் சார்.
ம் ம்
இப்போ பெருசாக இல்லை சார். இப்போ இப்போ இந்த இடைப்பட்ட கணு தான் சார் இப்போ நமக்கு தேவையானது இது மட்டும்தான்.
சரிங்க. ஆஹா.
இன்னும் டிஷ்யூ கல்ச்சர்னு பார்த்தீங்கன்னா வெறும் இந்த கணு மட்டுமே எடுத்து பண்ணுறாங்க டிஷ்யூ கல்ச்சரில்.
ம் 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 ம்
ஆனால் நம்ம பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த இடைப்பட்ட இது இவ்வளோ தான் சார் நம்ம எடுக்கிறோம்.
ஆஹா.
இது வந்து இந்த மிஷின் ஆன் பண்ணுறேன் பாருங்கள்.
ம் ம்
இதுதான் சார் நமக்கு வந்து மெயின்.
ம் ம்
நம்ம வேஸ்டான இது இந்த புல் எல்லாமே
ம்
யூஸ் இல்லை சார், இதெல்லாம் யூஸ் இல்லை.
ஆஹா.
இதுதான் நம்ம வந்து ட்ரேல வச்சு ஃபுல்லாக இது பண்ணுறது சார், ப்ராசஸ் பண்ணுறது இதுதான்.
ம் ம் ஆஹா. சரிங்க சரிங்க. இது இந்த மாதிரி வெட்டும்போது அந்த முத்து வந்து டேமேஜ் ஆகாது இல்லைங்களா?
டேமேஜ் ஆகாது சார்.
ஆஹா.
இதுதான் சார் அங்கேருந்து நறுக்கும் போதே வந்து அவங்களே பார்த்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அங்கே அந்த அருவா போடாமல் கையிலே உரித்து டாடா ஏசில் ஏற்றி மறுபடியும் இறக்கும் போது நம்ம பார்த்து தான் இறக்கணும்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அதை இறக்கி நம்ம எடுத்து நறுக்கும் போது சிலர் என்ன பண்ணுவாங்க, புதுசாக வரவங்க இந்த கணுவிலே நறுக்கிடுவாங்க.
ம் ம் ம்
மிஷின் வச்சு நறுக்கும் போதும் சரி, இதுவும் சரி. இது கொஞ்சம் ப்ராக்டிஸான ஆள்லாம் இதில் உட்கார முடியும்.
ம்
உட்காந்து இந்த சென்டர் பாயிண்ட்டு தான் நமக்கு யூஸ் ஆகும் சார்.
ம் சரிங்க.
மற்றபடி எதுவும் நமக்கு யூஸ் இல்லை இதில். ஆ சார், ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி தான் சார்.
ம்
இன்னும் நிறைய அட்வான்ஸ் வந்துடுச்சு, அதுவும் பண்ணணும்னு ஆசையாக தான் இருக்குது. பார்ப்போம் சார் என்னன்னு.
சரி.
சரிங்க
ஆனால் இப்போ நம்ம ஃபீல்டு விசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா வளர்ந்த கரும்பும் பார்த்துருக்கோம். இப்போ இன்னைக்கு நாற்று எட்டுன்னு வந்து நட்டதையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த ஃபீல்டாக இருக்கும். இவங்க எப்படி நட்டுருக்காங்க, கரெக்டாக இருக்கா என்ன சொல்லிட்டுன்னு.
சார். இவங்க நட்டிருக்கிறது நாலுக்கு ரெண்டு ஸ்பேசிங்கில் நட்டிருக்காங்க சார்.
சரிங்க.
ஆக்சுவலாக இன்னுமே இதை பெட்டராக பார் போட்டு நட்டிருக்கலாம்.
ம் ம்
ஆனால் இதுவும் நல்லா தான் சார் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ட்ரிப் இரிகேஷன் மெத்தடில் நட்டுருக்கிறதுனால இதுக்கு பாருன்றது இப்போதைக்கு அவசியம் கிடையாது.
ம் ம்
ஆனால் பார் போட்டு நடும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராகவும் இருக்கும்.
பார் போடும்போது அந்த நல்லா வேர் பிடிச்சி நல்லா வரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, அதுதான்.
இல்லை சார், வேர் பிடிக்கிறதுக்கும் பாருக்கும் சம்மந்தம் இல்லை சார்.
ஆஹா.
பாருன்றது என்னென்னா, இப்போ இப்போ இந்த காடு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வயக்காடு மாதிரி தான் இருக்குது.
ஆமாங்க.
இந்த வயக்காட்டில் இப்போ தண்ணி அதிகமாக நின்னா அந்த வேர் அழுகல் நோய் வந்துடும்.
ம் ம்
அதனால தான் அந்த மெயினாக அந்த பார் போடுறது அதுக்காக தான்.
ஆஹா.
அதான் சார், வேறு எதுவும் இல்லை.
ஆஹா. சரிங்க சரிங்க. இப்போ இது இது இப்போ எத்தனை நாள் பயிருங்க இப்போ நட்டுருக்கிறது?
இது இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாள் பயிர் சார். இது காலையில் எடுத்துகிட்டு வந்தாங்களா சார், அங்கே டாடா ஏசில் எடுத்துகிட்டு வந்து அவங்களே நட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க.
இருபத்தஞ்சி டு முப்பது நாள் பயிர் இருக்கு. ஆமாங்க. ம் ம்
பாருங்கள் சார் எந்த அளவுக்கு நல்லா நட்டுருக்காங்கன்னு பாருங்கள்.
ம் ம் சரிங்க.
இப்போ அந்த இருபத்தஞ்சாவது நாள்லேருந்து முப்பதாவது நாளில் இப்போ நட்டாச்சு சார். இது நட்ட மூணாவது நாள்லேயே நம்ம லெசன்ட்டா அப்படின்ற ஒரு மருந்து நம்ம கொடுத்தாகணும் சார்.
சரிங்க.
ஏன்னா அந்த மூணாவது நாளில் அந்த ஈரம் பட்டு அந்த உள்ளே இருக்க அந்த கூட்டுப்புழுவோட முட்டை வந்து பொரியும்.
ம்
அந்த டைமில் நம்ம லெசன்ட்டான்ற மருந்து நம்ம உள்ளே கொடுக்கும்போது அந்த வேர் புழுன்னு சொல்லுவாங்க சார், அதோட தாக்கம் வந்து நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு குறைஞ்சிரும்.
சரிங்க. ம்
ஸோ வந்து யார் நட்டாலும் சரி, இந்த விதைக்கரணை மூலிமா நீங்கள் போகும்போது எங்கே வாங்கி நட்டாலும் ஒரு மூணாவது நாளில் லெசன்ட்டா அப்படின்ற ஒரு மருந்தை நீங்கள் கொடுத்துருங்க. லெசன்ட்டான்றது ஒரு கம்பெனி நேம், ஃபிப்ரோனில் ப்ளஸ் இம்டோக்ளோரில்ன்றது தான் அவரோட காம்பினேஷன் நேம். அதை நீங்கள் எங்கே வேணால் கேட்டு அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பெட்டராக இருக்கும் சார்.
சரிங்க. ம் அண்ணா வணக்கம்ண்ணே. அண்ணா வணக்கம்ண்ணே.
அண்ணா வணக்கம்.
உங்கள் பேருங்கண்ணே?
அன்பரசு, தேவபாண்டலம்.
என்ன ஊருங்க? சரி, இப்போ நீங்கள் கரும்பு விவசாயம் இல்லைங்களா? எத்தனை ஏக்கர் கரும்பு வச்சுருக்கீங்க?
ஆமாம், எங்களுக்கு ஒரு ஏக்கர் வச்சுருக்குறோம்.
ஒரு ஏக்கர் வச்சுருக்கீங்க. இப்போ இப்போ இருக்கிறது வந்து எத்தனாவது அறுவடைங்க?
இது மருதாம்பு, இது ரெண்டாவது.
ரெண்டாவது அறுவடை. முதல் அறுவடைக்கு இந்த கரும்பு எவ்வளோ டன் வந்துச்சுங்க? எத்தனை டன் வந்துச்சுங்க?
நாற்பத்தொம்பது ஐம்பது கிட்ட வந்தது.
சரிங்க. இந்த இந்த கரும்பு வந்து ஒரு ஏக்கருக்கு எத்தனை டன் வருங்க?
இது நம்மளுக்கு ஆவரேஜாக வந்து ஃபிஃப்டி தான் சொன்னாங்க.
ஆ ம் ம்
நம்ம அவ்வளோ ஈல்டு எடுத்துட்டோம். அதுக்கு மேலே வர்றது வந்து இதோட நிலத்தோட இது பொறுத்து தான்.
சரிங்க. இது என்ன வகை?
நான் புதுசாக வச்சு ஐம்பது எடுத்தது பெ பெரிய விஷயந்தான்.
ஆஹா.
ம்
இவங்க என்ன வகையான கரும்பு? என்ன வகை?
முப்பத்தி ரெண்டு ரகம் இது.
முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லுவாங்களா?
ம்
ஆஹா, சிகப்பாக இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்.
ஆஹா. எத்தனை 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 மாதத்துக்கு ஒரு தடவை அறுவடை பண்ணுவீங்க?
இது இப்போ ஃபஸ்ட் டைம் வைக்கும்போது வந்து எட்டு மாதத்தில் அறுவடை பண்ணோம்.
ஆ
இப்போ ஏழு மாதத்துல இதாக இருக்குது.
ம்
ஆனால் இருந்தாலும் டைம் இருக்கட்டும்னு கொஞ்சம் வெயிட் பண்ணுறோம்.
சரிங்க. இப்போ இந்த இதோட கரும்போட நாற்றுகள் வந்து எங்கே வாங்குனீங்க?
இங்கே ராஜபாண்டலத்தில் எஸ்பிகேன்னு ஒரு நர்சரியில் அவர் நல்லா கைட் பண்ணார்.
ஆஹா. ம் ம்
அவர் வந்து எப்படி, அதாவது நான் புதுசாக வைக்கிறேன், எனக்கு வந்து எப்படி அதை இது பண்ணணும், எவ்வளோ அளவில் பார் பண்ணணும் எல்லாம் கூட இருந்து சொல்லி கொடுத்தாரு.
ம் ம் ம்
ஆனால் வந்து அவரை நம்பி தான் நான் இதை வச்சது.
ம் ம்
ஏன்னா நீங்கள் சொன்னால் மட்டும்தான் இதில் நான் செய்வேன். ஏன்னா நெல் தான் இதில் ரொட்டீனாக பண்ணிக்கிட்டு இருந்தது. இப்போ அவர் கொஞ்சம் ஹெல்ப்பு ப்ளஸ் வந்து அவரோட ஐடியா எல்லாமே இருந்ததால் இது கொஞ்சம் எனக்கு நல்லதாக இருந்துச்சு.
ம் ம்
அதனால் நான் செய்ய ஆரம்பித்தேன்.
ம் ம்
இன்னும் அவரோட சப்போர்ட் இருந்துக்கிட்டு தான் இருக்குது நம்மளுக்கு.
நல்லா பண்ணுறாருங்களா?
ஆ நல்லா பண்ணுறாரு. எப்போ ஃபோன் போட்டாலும் எடுத்துருவார்.
ம் ம் ஆஹா.
என்ன பண்ணணும்னு கேட்டால் சொல்லுவார். முடிஞ்ச வரைக்கும் அவர் வந்து என்ன பண்ணணும், அதாவது நம்மளோட செலவை குறைச்சி இயற்கை முறையில் என்ன பண்ணணுன்றதையும் தெளிவாக சொல்லுவார்.
ம் ம் ஓ, இது இப்போ இந்த கரும்பு இயற்கை முறை விளைவிக்கப்பட்ட கரும்புங்களா?
ம் அதிகபட்சம் வந்து உரம் செலுத்தலை, இயற்கை முறையில் தான்
ஆஹா. சரிங்க சரிங்க. புதுசாக வரவங்க அவங்கக்கிட்ட கரும்பு நாற்று வாங்கி இந்த மாதிரி வைக்கலாமா விவசாயிங்க எப்படிங்க?
கண்டிப்பாக வைக்கலாம்.
ஆஹா.
அதாவது நான் வந்து அவ்வளோ விவசாயம் பண்ணதில்லை, எனக்கு வந்து இது ஈஸியாக தான் தெரியுது.
ம் ம் ம்
அதனால் இது பண்ணுறதுல நல்லது தான்.
ம் ம்
அதாவது இதில் வந்து நம்மளுக்கு சேதாரம் இருந்தாலும் நம்ம ஏதோ ரிட்டர்ன் பண்ணி பொருள் வாங்குற மாதிரியே இருக்குது அவங்கள்ட்ட.
ம்
இப்போ நம்ம இந்த நாற்றுலாம் இது பயிர் கட் பண்ணி வைக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரும் வராது அப்படின்றது இருக்கு.
ம் ம் ம்
இதில் கரெக்டாக தெரிஞ்சிடுது இல்லை நம்மளுக்கு.
ம் ம்
குரோத் இருந்தால் பார்க்குறோம், இல்லையா இது மாதிரி இத்தனை போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ரிட்டர்ன் பண்ணிக்கிறோம். மேக்ஸிமம் இந்த எதுவும் ஆகலை.
ம் ம்
ஏதோ ஒரு சில இதில் ஒன்றோ ரெண்டோ இருக்கும்போது அவர்கிட்ட சொல்லி அதையும் நம்ம இது பண்ணிக்கிட்டோம்.
ம் ம்
ஆனால் நம்மளுக்கு எதுவும் பெரிய லாஸ் கிடையாது.
சரிங்க சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஓகேங்க.
அண்ணா வணக்கம்ண்ணே. உங்கள் பேருங்கண்ணே?
வணக்கம், சொல்லுங்கள். என் பேர் தனசேகர், உலகுடையாம்பட்டு கிராமம்.
என்ன ஊருங்கண்ணே? சரிங்க. இப்போ அண்ணங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான கரும்பு நாட்டுகள் வந்து வாங்கி நட்டுருக்கீங்களா?
ஆமாம், நல்லா இருக்குது கரும்பு.
எப்படி இருக்குங்கண்ணே? நல்லா இருக்குங்களா? என்னென்ன வகையான கரும்புகள் வாங்கி நட்டீங்க?
எண்பத்தாறு சைபர் முப்பத்தி ரெண்டு டிசு கல்ச்சரு, இன்னொன்று டபுள் ஒன் ஜீரோ ஒன் ஃபைவ்.
சரிங்க. ம் சரிங்க. இது இதுதான் எண்பத்தி
எண்பத்தாறு சைபர் முப்பத்தி ரெண்டு.
இது இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இல்லைங்களா?
ஆமாம்,
இது வந்து ரெட் கலர் மாதிரி வருங்களா எப்படிங்க?
ரெண்டு வரும் மாதிரி தான் வரும்.
ரெட் வருமா? இது இந்தாண்டு இருக்கிறது தான் நீங்கள் சொன்ன இன்னொரு வெரைட்டி இல்லைங்களா?
ம் ஆமாம்.
எப்படி இருக்குது கரும்பெல்லாம்?
க கரும்புலாம் நல்லா வளருது, தூர்க்கட்டி நல்லா வளருது, நல்லா ஈல்டும் நல்லா கொடுக்குது.
நாட்டுக்கெல்லாம் எப்படி வளருதுங்க? ஆஹா. ம் ம்
நான் ஏற்கனவே பயிரிட்டிருக்கேன்.
ஆஹா.
இது கொஞ்சம் ரோஸ் மாதிரி தெரியும்.
ஆஹா.
பச்சை கரும்பு நல்லா இருக்கும் கரும்பு.
ம் ம் அதிக மகசூல் எத்தனை டன் ஒரு ஏக்கர் வரைக்கும் நீங்கள் எடுத்திருக்கீங்க?
நான் இது வரைக்கும் எடுத்துக்கிட்டு ஒரு ஏக்கருக்கு தொண்ணூறு டன் எடுத்திருக்கேன்.
தொண்ணூறு டன் எடுத்திருக்கீங்க. ஒரு ஏக்கர் தொண்ணூறு டன்.
ஆ, ஒரு ஏக்கருக்கு தொண்ணூறு டன்னு.
அண்ணன்கிட்ட வாங்கின கரும்பு நாற்றுலேருந்து தான் எடுத்ததுங்க எப்படிங்க?
ஆமாம், அங்கேருந்து வாங்கினது தான்.
என்ன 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 ரகத்தில் எடுத்தீங்க அது?
இந்த ரெண்டு ரகம் தான் எடுத்திருக்கேன் இது வரைக்கும்.
இப்போ இது வரைக்கும் நீங்கள் ரெண்டு ரெண்டு தான் எடுத்தீங்க.
ரெண்டு ரகம் தான் பயிர், ரெண்டு ரகமும் நல்லா இருக்குது.
ஆ நல்லா நல்லா இருக்கு.
பாருங்கள், அந்த பக்கம் கூட பாருங்கள் கரும்பு.
ம் ம் இப்போ எத்தனை ஏக்கர் வச்சுருக்கோம்?
இப்போ நான் ஒன்றரை ஏக்கர் பயிர் வச்சுருக்கேன்.
ஒன்றரை ஏக்கர் வச்சுருக்கீங்க.
ஒரு ஏக்கரில் வந்து எண்பத்தாறு சைபர் முப்பத்தி ரெண்டு, ஒரு அரை ஏக்கர் வந்து டபுள் ஒன் ஜீரோ ஒன் ஃபைவ் இந்த பயிரிட்டுருக்கேன்.
ஆ ஆ ம் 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 சரிங்க சரி. ஆ ஆ புதுசாக நாற்று வாங்கி நடுறவங்க அண்ணன் வாங்கி நடலாமா எப்படிங்க?
தாராளமாக நல்லா நல்லா இருக்கும். நல்லா ஈல்டு நல்லா தூர் கட்டி வருது, பயிரும் நல்லா வளமாக வருது.
ம் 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 நல்ல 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 சஜஷன் பண்ணுறாரா கேட்குற அந்த?
ஆ, நல்லா சஜஷன் பண்ணுறாரு. அதுக்கு டைமுக்கு என்னென்ன கொடுக்கணுன்றது அதுவும் சொல்கிறாரு அவர்.
ம் ம் ஆ ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
பயிர் நல்லா வளமாக வருது. ம்
இப்போ நம்ம நட்டுருக்கிறது எத்தனை இடைவெளி என்னன்னு சொல்லிடுங்களேன்.
ரெண்டு அடிக்கு ஒரு பயிர், ரெண்டு அடிக்கு ஒரு பயிர், மூணே முக்கால் கால், மூணே முக்கால், மூணே முக்கால் அடி ஒரு பயிர், ஒரு பயிர் இடைவெளி ரெண்டு அடி.
ரெண்டு அடிக்கு ஒரு பயிர். ஆ கால் காலுங்களா? ஆ ஆ ம் ம் சரிங்க சரிங்க. ஆ ஆ ஆ சரிங்க. நட்டு கொடுத்தது யாருங்க?
நட்டு கொடுத்தது ஆட்களை வச்சு நாங்களே நட்டுட்டோம்.
நாங்களே நட்டு நீங்களே நட்டுங்க.
ம், அவங்க மூலியமாக நடலாம், நான் ஆட்களை வச்சே நட்டுட்டேன்.
ம் ம் சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றி, வணக்கம்.
அக்கா வணக்கம்.
ஆ வண வணக்கண்ணா.
உங்கள் பேருங்க?
ஜானகி, உளுவுடையம்பட்டு.
சரிங்க. என்ன ஊருங்க? சரிங்க. இப்போ நீங்கள் அண்ணன் கரும்பு நாற்றுல இருந்து நீங்கள் நாட்டுக்கெல்லாம் எடுத்து நட்டு கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம், நட்டு கொடுத்துட்டு.
சரிங்க. நீங்கள் எங்கே வேணாலும் போய் நட்டு கொடுப்பீங்களா? இந்த இடத்த மட்டும் தானே?
இல்லை, கள்ளக்குறிச்சி மாவட்டம் எல்லாமே நடுறோம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எல்லாமே எல்லா இடத்துலையும் நீங்கள் போய் நட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
எல்லா இடத்துலையும் நாங்கள் நடுறோம். ஆயிரம் கன்றுக்கு நூற்றி ஐம்பது ரூபா வாங்குகிறோம்.
ஆயிரம் கண்ணுக்கு நூற்றி ஐம்பது ரூபா.
ஆமாம்,
சரிங்க சரிங்க. ஒரு ஒரு ஏக்கர் எத்தனை கன்று வருங்க?
ஒரு ஏக்கராக்கா ஐயாயிரத்தி இரநூறு கன்று, முந்நூறு கன்று அப்படியே கொ க நடுற போட்டு
கொஞ்சம் அப்படி இருக்கும். எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சம் கூடுதல் குறைகளாக இருக்கும்.
கூடுதல் வரும்.
ஆ சரிங்க சரிங்க. இப்போ உங்களோட தொடர்பு எண் சொல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா? சொல்லாமா?
ஆ சொல்லுங்கள்.
தேவைப்படுறவங்க கூப்பிட்டா நட்டு கொடுப்பீங்களா?
ஆ தேவைப்படுற யாருக்கு கூப்பிட்டாலும் நட்டு
உங்கள் நம்பர் சொல்லிவிடுங்க, ஃபோன் நம்பருங்க.
எழுபத்தி மூணு தொண்ணூற்றி ஏழு பதிமூணு பத்து நாற்பத்தி ஒன்று ஒன்று.
எழுபத்தி மூணு தொண்ணூற்றி ஏழு பதிமூணு பத்து நாற்பத்தி ஒன்று. சரி, இப்போ அண்ணன் நாற்று பண்ணையிலேருந்து நாட்டு போய் நட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் நட்ட நாற்றுகள் நல்லா வருதுங்களா?
நல்லா வருது, நல்லா கரும்பு நல்லா வருது, குத்து குத்து நல்லா வருது,
நல்லா வருதுங்க. இது இது வரைக்கும் நீங்கள் நட்டு இது வெட்டுக்கு போயிட்டு இருக்குங்களா? அதாவது சுகர் மில் போயிடுச்சு போயிடுச்சுங்களா?
போயிட்டு தான் இருக்குது.
போயிட்டு தான் இருக்கு.
ஆ நல்லா பருமலாக வருது,
நல்லா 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 பருமனாக வருதுங்களா எப்படிங்க? இந்த இந்த வகையான கரும்புகள் வந்து நல்லா அதிக மகசூல் கொடுக்குதுங்களா?
மகசூல் கொடுக்கு நல்லா கொடுக்குது, நல்லா பண்ணிகிட்ருக்காங்க.
அண்ணா நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காருங்களா? சரி, ரொம்ப நன்றிங்க ஐயா. வணக்கங்க, உங்க பேருங்க?
சொல்லுங்க. தர்மலிங்கம்.
சரிங்க. இப்போ நர்சரிக்கு நீங்க தான் கரும்பு வெட்டி கொடுத்துட்டு இருக்கீங்களா தொடர்ந்து?
தொடர்ந்து ஆமாங்க.
ஆ சரிங்க. ஒவ்வொரு கரும்பும் வந்து எவ்வளோ இடைவெளி இருக்கும், அந்த அதோட முளைப்பு திறன் வந்து எப்படி இருக்கும், எந்த பாத்திரம் வெட்டுவீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
ஒரு ஆறு ஆறு மாதம் ஏழு மாதம் வரலும் தான் திறமையாக முளைக்கும்.
ஆஹா, ஆறு மாசத்துல ஏழு மாசம் பயிர் வந்து தரமா முளைக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
ஏழு மாதம் கண்டிப்பாக.
ஆஹா சரிங்க. நீங்க வெட்டுற கரும்பு என்ன ரகம் அப்படின்ற மாதிரி ஏதாவது தெரியுங்களா?
இது முப்பத்தி ரெண்டு, இது பதினொன்று ஜீரோ ஆப்பிளி அது வெட்டுங்க.
ஆஹா ம் ம்
மூணு ரகம் வெட்டுவோம்.
மூணு கரும்பு வெட்டி கொடுப்பீங்க.
ஆமாம்.
இப்போ அந்த நர்சரிக்கு நீங்க என்ன இப்போ என்ன இப்போ கரெக்டாக என்ன நட்டு வெட்டி கொடுத்துட்டு இருக்கீங்க?
இப்போ சிவப்பு உரும்பு வெட்டுவோம்.
ஆ முப்பத்தி ரெண்டுங்க.
முப்பத்தி ரெண்டு. ஆமாம், சிவப்பு உரும்பு.
சரிங்க சரி. ஆ ஆ சரிங்க. இது இப்போ இப்போ வெட்டிட்டு இருக்கிறது ஆறு டு ஏழு மாதம் வரும்னு சொல்றீங்க.
ஆமாம்
கரணைக்காக, அதாவது முளைப்பு நாட்டுக்காக வெட்டினோம்னா இந்த ஆறு டு ஏழு மாதம் வெட்டி கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
சரிங்க சரிங்க.
ஆறரை மாதம், ஆறு மாதம் ஏழு மாதம் வரையும் வெட்டலாம்.
ஆ ம் ம் ம்
கரும்பு வந்தால் வேறு இருக்கக்கூடாது. நல்லா தரமாக நின்றுட்டு இருந்தால் கரும்பு ஈரமாக முளைக்கும்.
ம் ம் சரிங்க சரிங்க. ஆனால் இப்போ நம்ம பொதுவாக வந்து ஆலைக்கு வந்து கரும்பு வெட்டி ஏற்றும் போது வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி கரும்பாலே அதை க கொடுவாலே அதை கத்தியாலே வந்து பார்த்தீங்கன்னா தோகை வந்து கழிப்பாங்க. அக்கா வந்து வெட்டி வெட்டி அப்படியே போட்டுக்கிட்டு இருக்காங்க, என்ன காரணம்னு?
என்ன கேட்டால் அதை உரிச்சு எடுத்தால் தான் நல்லா பருவம் வரும்.
ஆ ஆ
குழாய் வெட்டினா முளைக்காது.
ம் ம்
அது யூஸா மில்லுக்கு வெட்டிக்கலாம் சார்.
ஆ ஆ
இது மாதிரிலாம் வெட்டி போட்டு உரித்து தரமாக ஏற்றி விட்டா முளைக்கும்.
ம் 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 இப்போ அக்கா வந்து வெட்டி போடுறாங்க, இவங்க ரெண்டு பேர் உரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அப்படிதானே?
குடவாயில் வெட்டினா முளைக்காது. உரிச்சிட்டாங்க.
ஆ
இது உரித்து கட்டை கட்டி வண்டியில் ஏற்றி கொண்டு பதினாயிரம் தான் முளைச்சி வரும்.
ஆ
நம்ம கடலுக்கு செத்துனோம்னா பயிர் ஒன்று கூட வராது.
ஆ ஆ சரிங்க. அண்ணா உங்களுடைய தொடர்பு எண் சொல்லுங்கண்ணே.
அண்ணா தொடர்பு எண் nine five nine seven seven eight six seven double six.
சரிங்க. ஆ ம் சரிங்க சரிங்க.
இன்னொரு நம்பரும் இருக்குங்கண்ணா, nine zero four three eight seven zero five five three.
ம் ம் சரிங்க. அதுக்கு கீழே இருக்கிற இன்னொரு நம்பருமே ஓகே தான், நம்பர் தான் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா
மொத்தம் இது போர்டில் வந்து மூணு நம்பர் கொடுத்துருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
சரிங்க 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 சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிங்கண்ணா.